இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
alanganallur jallikattu போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து செய்தியாளர் ரமேஷ் கிட்ட கேட்கலாம். ரமேஷ், மிகவும் பிரசித்தி பெற்றது alanganallur jallikattu போட்டி. அதை பார்வையிடுவதற்காக ஏராளமானோர், வெளிநாட்டினர் உட்பட பலரும் வருகை தரக்கூடும். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே எப்படி செய்யப்பட்டிருக்கு ரமேஷ்?
ஆனந்தி, அதாவது madurai மாவட்டத்தில் அதாவது உலக புகழ்பெற்ற அந்த alanganallur ஜல்லிக்கட்டானது சரியாக 7 மணிக்கு மேல் துவங்க இருக்கிறது. இந்த jallikattu போட்டியை தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த jallikattu போட்டியை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதனைத் தொடர்ந்து இந்த வாடிவாசல் பகுதியிலிருந்து முதல் காளையாக கோவில் காளை அவிழ்க்கப்படும். அதன் தொடர்ச்சியாக இந்த jallikattu போட்டியில் 1100 காளைகள் jallikattu காளைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக இந்த வாடிவாசல் வழியாகத்தான் வர இருக்கிறது. இப்படியாக இந்த வாடிவாசல் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம். அந்த காட்சிகளை நம்ம ஒளிப்பதிவாளர் குணா காட்டிக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த jallikattu போட்டியில் 900 மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அதாவது 50 வீரர்கள் வீதம் சுழற்சி முறையில் அங்கே அனுமதிக்கப்படுகிறார்கள். அதாவது இந்த jallikattu வாசல் அதாவது வீரர்களோ அல்ல மாடுகளுக்கோ காயம் ஏற்படாத வகையில் கீழே தென்னை நார் விரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்வையாளர்கள் பார்க்கும் வகையில் கேலரிகள் அமைக்கப்பட்டு பார்வையாளர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த jallikattu போட்டியை பொறுத்த மட்டில் முதல் பரிசாக மாடுபிடி வீரருக்கு 10 லட்சம் மதிப்பு இருக்கக்கூடிய காரும், அதே போல் சிறந்த காளைக்கு டிராக்டரும் வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசாக இந்த வருடம் ஷேர் ஆட்டோவானது வழங்கப்படுகிறது. அதாவது பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த மட்டும் madurai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்தன் தலைமையில் 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த அதாவது இந்த alanganallur jallikattu போட்டியில் பங்கேற்கக்கூடிய காளைகளுக்கு தங்க நாணயம் அனைத்து காளைகளுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு விருந்தினர், அந்த VIP என்று சொல்லக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு கேலரியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு திரை பிரபலங்கள், அது மட்டுமல்லாமல் முக்கிய விருந்தினர்கள் உள்ளிட்டவர்கள் காணும் வகையில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காயமடையக்கூடிய வீரர்களுக்கு இங்கு இருக்கக்கூடிய முதலுதவி மையத்தில் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளப்படும். அதன் தொடர்ச்சியாக அவர்களுக்கு மேல் சிகிச்சை தேவைப்படும் பட்சத்தில் madurai அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுவர். காளைகளுக்கும் அதேதான், நம்ம காளைகளுக்கும் சிறப்பு மருத்துவ குழு அமைக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை பிறகு இந்த jallikattu போட்டியில் பங்கேற்கிறார்கள். தொடர்ச்சியாக 7 மணிக்கு மேல் தமிழக முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டு இந்த jallikattu போட்டியை துவக்கி வைத்த பிறகு இந்த jallikattu போட்டியானது துவங்கும். தொடர்ச்சியாக 50 வீரர்கள் மீதம் சுற்று கணக்காக அமைக்கப்பட்டு ஒவ்வொரு சுற்று வீதம் அதாவது பல வண்ணங்கள் அணிந்து பனியன்கள் அமைக்கப்பட்டு அந்த வீரர்கள் கலந்து கொள்வார்கள். அவர் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு இந்த மேற்கண்ட பரிசுகள் அனைத்தும் வழங்கப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த jallikattu போட்டியானது தற்போது வாடிவாசல் வழியாக இன்னும் சிறிது நேரத்தில் காலையில் வந்து இறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.